வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca sakthi. உடல் ஆரோக்கியத்திற்கான சுய கட்டளை, self affirmation. நான் ஆரோக்கியமானவன். நான் சக்தி மிக்கவன். எனது உடல் நலமாக உள்ளது. எனது கால்கள் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது இரைப்பை பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது சிறுகுடல் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது பெருங்குடல் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது கர்ப்பப்பை பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது கல்லீரல் மற்றும் மண்ணீரல் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது கணையம் மற்றும் பித்தப்பை பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது சிறுநீரகம் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது நுரையீரல் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது இதயம் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது கைகள் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது தலையில் மண்டையோடு மற்றும் அதற்குள்ளிருக்கும் மூளை பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது உடலின் எலும்புகள் மற்றும் எலும்பு மஜ்ஜைகள் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது கருவிழிகள் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது செவிகள் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது பற்கள் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது. எனது அனைத்து சுரப்பிகளும் பலமாகவும் சமநிலையோடும் உள்ளது. எனது தோள்கள் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளது.
எனது உடலின் இரத்தம் சரியான அளவிலும் சரியான வேகத்திலும் அனைத்து சத்துக்களுடனும் உள்ளது. நான் முழு சக்தியுடன் உள்ளேன். நான் ஆரோக்கியமாக உள்ளேன். எனக்குள் நல்ல ஆரோக்கியத்தை உணர்கின்றேன். இறைவா நன்றி. எனது உடலை முழு ஆரோக்கியத்துடனும் சுறுசுறுப்பாகவும் தந்தமைக்கு நன்றி, நன்றி, நன்றி. என் உடலுக்குள் சுறுசுறுப்பை உணர்கின்றேன். என் உடலும் மனமும் ஒன்றாக இயங்குவதை உணர்கின்றேன். என் உடலில் நல்ல ஆற்றல் இருப்பதை உணர்கின்றேன். எனக்குள் ஒரு நல்ல சக்தி இருப்பதை நான் உணர்கின்றேன். எல்லா தருணங்களிலும் நான் சுறுசுறுப்பாக இருக்கின்றேன். எனது உடலானது முழு ஆரோக்கியத்தோடு உள்ளது. இறைவா நன்றி. நான் சக்தி மிக்கவனாக இருப்பதற்கு நன்றி. என் உடல் முழு ஆரோக்கியத்துடனும் வலிமையாகவும் இருப்பதற்கு நன்றி. இறைவா, என்னை சுறுசுறுப்பாக வைத்துள்ளதற்கு நன்றி. என் உடல் சரியான எடையிலும் சரியான ஒரு ஆரோக்கியத்தோடும் இருப்பதற்கு நன்றி, நன்றி, நன்றி. இறைவா, எனது முழு ஆரோக்கியத்திற்காக நன்றி, நன்றி, நன்றி.